வணக்கம்ங்க. இன்றைக்கும் நம்ம மாடித்தோட்டம் எனக்கு அறுவடை அள்ளி கொடுத்துருக்குங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாடித்தோட்டம் வைக்கணும்னு கண்டிப்பாக ஆசைப்படுவீங்க. ஏன்னா வந்து ஏதோ ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் அழகழகான அறுவடை நமக்கு மாடித்தோட்டம் கொடுக்குது. நம்ம மாடித்தோட்டம் பார்க்கவே அவ்வளோ பசுமையாகவும் கலர் கலரான பூக்களோடையும் பார்க்க அழகாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் மாடித்தோட்டம் வைக்கணுங்கிற ஆசை ஏற்படுங்க. அது வந்து நீங்களே நினச்சி பாருங்கள், மறக்க முடியாத ஒரு உண்மையாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த இருவாச்சி பாருங்கள். இது வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சதுங்க. ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் அதிலே தான் இருக்குது. மண் நான் தொட்டிலாம் கூட மாட்டலை, மண் மட்டும்தான் மாற்றி மாற்றி வச்சிட்ருப்பேன். இதுலேருந்து எடுத்து பதியம் போட்டதுங்க இந்த செடி. அதே ஹைட்டுக்கு வந்துடுச்சு பாருங்கள். இதுவும் வந்து நல்லா நிறையா பூக்கள் பூக்குதுங்க. இந்த இருவாச்சி மல்லி பூக்கள்லாம் நம்ம தோட்டத்தில் தான் பூக்க பூக்கும், கடையிலலாம் வாங்க முடியாது. அதுக்கப்புறம் நீலக்கொத்து கத்திரி, அப்புறம் கீரைகள், இது எல்லாமே இன்றைக்கி அறுவடை எடுத்திருக்கேன். அடுத்த பதிவை பார்க்க மறந்துடாதீங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க அறுவடை. நன்றி.